நீலகிரி மாவட்டம் குன்னூர் தொகுதி வாக்காளர் பட்டியலில் ஒரே வீட்டில் 79 பேர் இருப்பதாக பதிவாகியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம் நடத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோடேரி கிராமத்திற்கான வாக்குச்சாவடி எண் 210ற்கான வாக்காளர் பட்டியலை ஆய்வு செய்தபோது 11, 12, 17 ஆகிய வார்டுகளில் 9, 10 வார்டுகளின் வாக்காளர்களும் இடம்பெற்றுள்ளனர். மேலும் இப்பகுதியிலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன் வெளியேறியவர்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
வாக்குச்சாவடி எண் 210 கோடேரி கிராமத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கிராமத்தினுடைய வாக்காளர் பட்டியலை நாங்கள் பார்த்த பொழுது ஒரே வீட்டில் 79 பேர் குடியிருப்பதாக தெரிகிறது. இன்னொரு வீட்டில் 33 பேர் குடியிருப்பதாக பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இங்கிருந்து வெளியேறியவர்கள் பெயர்களெல்லாம் தொடர்ந்து அங்கே இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆக இது ஒரு குளறுபடியான ஒரு வாக்காளர் பட்டியல் என்பது தெளிவாக தெரிகிறது. இன்றைக்கு தேர்தல் கமிஷன் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பதை கண்டிப்பாக அதை அமுல்படுத்தி இந்த வாக்காளர் பட்டியலுடைய பிழைகளை எல்லாம் நீக்கி ஒரு தெளிவான வாக்காளர் பட்டியலை இந்த தேர்தலுக்கு முன்பாக வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.